வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு கர்ம திரிகோணம். பொதுவாக திரிகோண ஸ்தானங்கள்னு நம்ம எதை சொல்கிறோன்னா, லக்னம் 5 மற்றும் 9ஆம் இடம் இதை சொல்லுவோம். அதுவே கர்ம திரிகோணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 2ஆம் இடம், சரிங்களா? 2ஆம் இடம், 6ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடம், இந்த மூன்றையும் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா கர்ம திரிகோணம். அதாவது நம்ம இந்த ஜென்மத்தில் எந்த மாதிரி வருமானத்தை ஈட்டுவோம், எந்த மாதிரி நம்மளுடைய பொருளாதாரம் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்ஜென்ம கர்மாவையே பொறுத்து தான் அமையும். எல்லா விஷயங்களுமே முன்ஜென்ம கர்மாவை பொறுத்து அமையும் என்றாலும் கூட பொருளாதாரம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் மிகவும் அவசியம் இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு பொருளாதார ரீதியான கர்மாக்களை தீர்மானிப்பது, பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய இந்த மூன்று ஸ்தானங்கள் கர்ம திரிகோண ஸ்தானங்கள். ஸோ இந்த 2, 6, 10 இந்த மூன்று இடங்களில் இயற்கை சுபர்களான குரு சுக்கிரன் தொடர்பு இருக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த 2, 6, 10ஆம் இடங்களில் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் இருப்பது, அதிகமான கிரகங்கள் இருப்பது. அதே போல் இந்த 2, 6, 10ஆம் வீட்டுக்குரிய கிரகங்கள் தங்களுக்குள் பரிவர்த்தனை அமைப்பில் இருப்பது. இது போன்ற ஒரு நிலை இருக்குமானால் கண்டிப்பாக அந்த நபர் எந்த துறையில் இருந்தாலும் சரி அதிகமாக பணத்தை சம்பாதிப்பாங்க, சரிங்களா? கண்டிப்பாக அவங்க நல்லா சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள். அதே சமயம் சரிங்க, இந்த 2, 6, 10 அதிக கிரகம் இருக்குது, அல்லது எனக்கு ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் இருக்குது, அல்லது பரிவர்த்தனை அமைப்பில் கூட கிரகங்கள் இருக்குது, ஆனால் நான் நல்லா சம்பாதிக்கிறேன், பட் நல்லா என்னால் வாழ முடியல அப்படிங்கிறது எப்படின்னா, இப்போ ஒரு உதாரணமாக ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நம்ம நல்லா சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பை நிர்ணயிப்பது இந்த 2, 6, 10ஆம் இடங்கள் தான். ஆனால் நம்ம கோடீஸ்வரங்களாக மாறுவோமா? அந்த பொருளாதாரம், அதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பணத்தை வைத்து பொருளாதாரத்தை நம்ம மேம்படுத்துவோமா? பல லட்சங்களில் கோடிகளில் சொத்தை சேர்த்து வைப்போமா அப்படிங்கிறத முடிவு பண்ண வேண்டியது 2, 5, 8, 9, 11ஆம் இடங்கள் தாங்க. ஸோ இந்த இடங்கள்லாம் நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த சம்பாதித்த பணத்தை வைத்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். கண்டிப்பாக ஒரு கோடீஸ்வர அமைப்பில் வாழவும் முடியும். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.